எல்லாருக்கும் ஹாய். இந்திய அரசால் மத்திய அரசால் ஒரு சிறப்பான அங்கீகாரத்தின் மூலமாக வழங்கப்படுற உயரிய விருது நேஷனல் அவார்டு. கிட்டத்தட்ட இந்த நேஷனல் அவார்டு சில பல வருஷமாக கொடுக்கப்பட்டு வருது. தமிழ் சினிமாவில் நமக்கு நிறைய நல்ல நல்ல கதைகளையும் திரைக்கதைகளையும் ஸ்டோரியையும் நமக்கு நல்ல படமாக தர்றதுக்கு காரணம் கேப்டன் ஆஃப் the ship படத்தோட டைரக்டர். நம்ம ஆல்ரெடி நம்ம சேனலில் சிறந்த நடிகருக்கான தேசிய விருது, சிறந்த நடிகைக்கான தேசிய விருது, சிறந்த இசையமைப்பாளருக்கான தேசிய விருது, சிறந்த படங்களுக்கான தேசிய விருதுன்னு சில பல வீடியோஸை பார்த்துருப்போம். இந்த வீடியோ தமிழில் சிறந்த இயக்குனருக்கான தேசிய விருதை எந்தெந்த இயக்குனர்கள் வாங்கியிருக்காங்கன்னு கொஞ்சம் இன்ட்ரெஸ்டிங்காகவே பார்ப்போம். அகத்தியன் டைரக்டர் அகத்தியன் தமிழ் சினிமாவில் சில பல படங்களை டைரக்ட் பண்ணியிருக்காரு. 1996 அஜித் தேவயானி வச்சு அகத்தியன் இயக்கிய படம் காதல் கோட்டை. இந்த படத்துக்கு தேவா மியூசிக் கம்போஸ் பண்ணியிருப்பார். இந்த படத்தோட மேக்கிங், ஸ்க்ரீன் பிளே அவ்வளோ அழகாக பண்ணியிருப்பார் அகத்தியன். இந்த படத்தில் சாங்ஸும் தேவா சூப்பராக பண்ணியிருப்பார். 1996ஆம் ஆண்டுக்கான தேசிய விருதுக்கான பெஸ்ட் டைரக்டருக்கான நேஷனல் அவார்டை அகத்தியன் வாங்கி தமிழ் சினிமாவில் இயக்குனருக்கான முதல் தேசிய விருது வாங்கின பெருமையும் அகத்தியனுக்கு. பி லெனின் இந்தியன் சினிமாவோட சிறந்த எடிட்டர், ரைட்டர், ஆல்சோ பெஸ்ட் டைரக்டர்னே சொல்லலாம் லெனினை. இவர் பீம்சிங்கோட மகன். தமிழ், மலையாளம், ஹிந்தி மொழி படங்களுக்கு பெஸ்ட் எடிட்டராக, ரைட்டராக இருந்திருக்காரு லெனின். 2003 ஹான்ஸ் கௌசிக், சுந்தர் மற்றும் பலர் நடித்து லெனின் இயக்கிய படம் ஊருக்கு 100 பேர். சிறந்த கதை மேக்கிங் மூலமாக 49வது எடிஷனில் பெஸ்ட் டைரக்டருக்கான நேஷனல் அவார்டை லெனின் தட்டிட்டு போனார் இந்த ஊருக்கு 100 பேர் படத்துக்கு. பாலா டைரக்டர் பாலா தமிழ் சினிமாவில் நல்ல நல்ல படங்களை டைரக்ட் பண்ணவர். சேது, நந்தா, பிதாமகன், நான் கடவுள், அவனிவன், பரதேசின்னு டிஃப்ரெண்ட் ஜானர் படங்களை டைரக்ட் பண்ணியிருக்காரு பாலா. 2008 ஆர்யா, பூஜா, ராஜேந்திரன் மற்றும் பலர் நடிக்க வச்சு இயக்கிய படம் நான் கடவுள். இந்த படத்துக்கு இளையராஜா மியூசிக் கம்போஸ் பண்ணியிருக்காரு. நல்ல ஒரு ஆக்ஷன் டிராமா ஃபிலிம். 2008ஆம் ஆண்டுக்கான பெஸ்ட் டைரக்டருக்கான நேஷனல் அவார்டை டைரக்டர் பாலா இந்த படத்துக்கு வாங்கினார். வெற்றிமாறன் டைரக்டர்னு சொல்லலாம், ப்ரொடியூசர்னு சொல்லலாம், ஸ்க்ரீன் ரைட்டர்னு சொல்லலாம். இவருக்குன்னு தனி இயக்குனர் திறனை வச்சிருக்காரு. பொல்லாதவன், ஆடுகளம், விசாரணை, வடசென்னை, அசுரன், விடுதலைன்னு சிறந்த படங்களை டைரக்ட் பண்ணியிருக்காரு வெற்றிமாறன். 2011 தனுஷ், டாப்ஸி, நரேன் மற்றும் பலர் நடித்து வெளிவந்த படம் ஆடுகளம். இந்த படத்துக்கு ஜி பிரகாஷ் மியூசிக் கம்போஸ் பண்ணியிருப்பார். சாங்ஸ்லாம் சூப்பர் டூப்பர் ஹிட் ஆச்சு. வெற்றிமாறனோட மேக்கிங், ஸ்க்ரீன் பிளே ரொம்ப அழகாக இருக்கும். 58வது எடிஷனில் பெஸ்ட் டைரக்டருக்கான நேஷனல் அவார்டை ஆடுகளம் படத்துக்கு வெற்றிமாறன் தூக்கிட்டு போனார். இன்னும் நிறைய படங்களை நல்ல நல்ல டைரக்டர்ஸ் இயக்கியிருக்காங்க. நல்ல மேக்கிங்கோட ஸ்க்ரீன் பிளேயும் கலக்கியிருக்காங்க. பட் அவங்களுக்கு சரியான அங்கீகாரம் கிடைக்கல. தமிழ் சினிமாவில் பெஸ்ட் டைரக்டருக்கான நேஷனல் அவார்டை அகத்தியன், லெனின், பாலா, வெற்றிமாறன் வாங்கியிருக்காங்க. இவங்க எல்லாருக்கும் நம்மளோட பெரிய விசேஷம் சொல்லிட்டு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாத்துக்கும் இந்த வீடியோ ஷேர் பண்ணுங்கள். உங்களுக்கு பிடிச்ச டேரக்டரை கமெண்ட்டில் சொல்லுங்கள். அடுத்து ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் நான் உங்களை சந்திக்கிறேன். Until then, bye.